Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் ஆண்டோட சுத்த கிருபை. இந்த வீடியோவிலே உங்களை எல்லாரும் பார்ப்பதில் கர்த்தருக்கு மிகவும் சந்தோஷப்படுகிறேன். என்ன பிள்ளைங்களா, நேராக ஸ்டோரிக்கு போயிடலாமா? ஸ்டோரியில் என்னென்னா, கர்த்தர் கிருபை, கர்த்தர் கிருபை, அது அது ரிலேட்டடாக தான் ஒரு ஸ்டோரி பார்க்குறோம். கர்த்தர் கிருபைன்னா என்ன அப்படின்னா, ஒரு தகுதி இல்லாதவனுக்கு, தகுதி அடைய முடியாதவனுக்கு கர்த்தர் கொடுக்குற ஒரு அழகான கிஃப்ட்டு தான் கிருபை. அந்த கிருபை ஒரு ஸ்டோரியில் அப்பாவும் மகனும் இருக்காங்க. இந்த மகனுக்கு எப்படி கர்த்தரோட கிருபை அவன் வாழ்க்கையில் கிடச்சிது, அவன் எப்படி அவனோட லைஃப் எப்படி மாறுனுச்சு அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே இருங்க, அவங்க அப்பாவும் பையனும் இருக்கும்போது சின்ன வயசுலேயே அவங்க அம்மாவை இழந்துடுறான் அந்த குட்டி பையன். அந்த அப்பா தான் எல்லாம் சொல்லி வளர்த்து, அவன் நல்ல வழியில் வளர்த்து, கர்த்தருக்கு பயந்து வளர்த்து இது பண்ணாங்க. ஒரு சின்ன பென்சில் பேனா கிடச்சா கூட கர்த்தரோட கிருபையில் கிடச்சதுன்னு சொல்ல சொல்லி எல்லாம் ஆண்டோட கிருபைன்னு சொல்லி, எக்ஸாமில் ஃபஸ்ட் மார்க் வாங்கினாலும் ஆண்டோட கிருபை தான்ப்பா அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. ஏ கர்த்தர் கிருபை வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லி எப்போவுமே கிண்டல் பண்ணுவாங்க. ஆனாலும் ஒரு தடவை அதை மைண்ட் பண்ணாமல், ஒரு தடவை என்னாச்சு, அந்த பையனுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட்டாக தலையில் அடிபட்டு வந்தோன்னா ஒரு வாரம் லீவ் கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஒரு வாரம் லீவ் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு வரும்போது அந்த உடனே அந்த பசங்க என்ன பார்த்துட்டு, ஏ கர்த்தர் கிருபைனாலும் மண்டையில் அடிபட்டுதுடா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அது அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அவங்க அப்பாட்ட ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, இப்படி என்ன இது பண்ணுறாங்கன்னொடனே அப்போ சொல்லுவார், ஆண்டவர் நமக்காக சிலுவையில் எவ்வளோ பாடுபட்டாருப்பா, இதெல்லாம் நீ நிந்தைகள்லாம் கொஞ்சம் சகிச்சுக்குப்பா, எல்லாம் ஆண்டவர் உனக்கு பலனை தருவார் அப்படின்னு சொன்னதும் அவனும் சரி ஆண்டவர் நமக்காக இருக்கார் அப்படின்னு சொல்லி அவன் சகிச்சுக்குவான். இருந்தாலும் நிறையா விஷயங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படியே கத்த கிருபை அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. இவன் அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ வரான். ப்ளஸ் டூ வந்துட்டு படிக்கிறான். அவனுக்கு பயங்கர தலைவலி வருது, அவனை கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, எக்ஸாம் டைமில் சரியாக பண்ண முடியல. அவன் வந்து பயங்கர ஸ்ட்ரகிள் ஆகிறான். கடைசியில் அந்த ஃபெயில் ஆயிடுறான் எக்ஸாமில். ஃபெயில் ஆனதும் அப்படியே மனசு நொடிஞ்சு போயிடுறான். எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, ஏ கத்த கிருபை கிருபைன்னு சொல்லிடா, நீ ஃபெயில் ஆகிட்டியாடா அப்படின்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணுவோம். அவன் ரொம்ப நொடிஞ்சு போயிடுறான். என்னடா இது இப்படி இருக்கே, நம்ம என்ன பண்ணோம், நம்ம நல்லது தானே பண்ணோம், இவ்வளோ அவமானம் இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட ரொம்ப கோச்சிட்டு, இது கடவுள் ஏன் இப்படி பண்ணுறாரு, சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அம்மாவை எடுத்துக்கிட்டாரு, எனக்கு இப்போ லைஃப்பில் நான் எல்லாம் ஃபெயிலியர் ஆகியிருக்கேன், எனக்கு ஏன் இப்படி நடக்கணும், நான் நான் கர்த்தரோட கிருபைன்னு தானே நான் ஒவ்வொரு டைம் நினச்சேன்னு சொல்லி அவன் டம்முன்னு வீட்டுக்குள்ளே போய் கதவை அடைச்சிட்டு ஒரு வாரம் திறக்கவே இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கான். அப்போ அவங்க அப்பா வந்து இவனுக்காக மகனுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆண்டவரே அவனை உருவாக்குங்கப்பா, அவனை ஒரு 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 மோல்டாக்கி கொண்டு வாங்கன்னு சொல்லி ஜெபத்தில் வைக்கிறாரு. அப்புறம் ஒரு வாரம் கழித்து அவங்க அப்பா வந்து பேசுகிறாரு. அவன் வெளியில் வரான். அப்பா நீ வந்து வா, உன்னை தாத்தா வீட்டுக்கு அனுப்புகிறேன், நீ போ, அங்கே போய் இது பண்ணோன்னே சரி இவனுக்கு நல்லதாக பட்டுது. அவங்க தாத்தா வீட்டுக்கு போகிறான். அங்கே ஒரு சர்ச் இருக்குது. அங்கே சர்ச்சில் ஒர்ஷிப் நடக்குது. அந்த ஆராதனை டைமில் அவன் உள்ளார போகிறான். அவன் இருதயத்தில் ஏதோ ஒரு ஒரு மாற்றம், அவன் இருதயத்தை ஆண்டவர் தொடுற மாதிரி ஃபீல் பண்ணார், ஃபீல் பண்ணுறான். ஒரு ஒரு நல்ல ஒரு சமாதானம் உள்ளத்தில் வருது. இனி எல்லாமே நல்லதாக இருக்கும் அவன் மனசுக்கு ஒரு இதாக பட்டுச்சு. அப்போ ஆண்டவர் அப்படி அவன் இருதயத்தை மாற்றும் போது அவன் நிறையா வேத வாசிப்புலையும் ஜபத்துலையும் தியானத்துலையும் அதிகமாக அவன் தரிச்சிருக்கிறதுக்கு ஆண்டவர் அவனை வந்து ஒரு ஹார்ட்டையே மாத்துறாரு. அப்போ அவன் ஒர்ஷிப் பண்ணுறான், நல்லா ஆண்டவரோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறான், வேதத்தை வாசிக்கிறான், தியானிக்கிறான். அவன் நல்லா ஜெபிக்கிற ஒரு நல்ல ஒரு ஆண்டவரோட ஜெபிக்கிற ஒரு மனுஷனாகிறான் நல்லா. அப்போ ஆண்டவர் இப்படி இது பண்ண உள்ளத்தில் என்ன சொல்லுது, நீ ஜாப்பனீஸ் படி, ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் படி அப்படின்னு சொல்லி. என்னடா அப்படி ஆண்டவர் சொல்கிறாருன்னா அவன் அதை படிக்க ஆரம்பிக்கிறான். ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் ரொம்ப டஃப்பானதான், ஆனால் அதில் படித்து நல்லா ஷைன் ஆகி வந்துடுறான். அப்போ ஒரு இடத்துல இன்டர்வியூ வருது, அவன் அதுக்கு போகிறான். அந்த அவங்க வந்து அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் அதை வந்து அதை பார்க்குறாங்க. இவன் லாங்குவேஜ் அந்த ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் இருக்கனால அவனுக்கு ஈஸியாக அந்த ஜாப் கிடச்சிருது. அவன் நல்லா ஒரு பெரிய ஆஃபீஸர் ரேங்க்குக்கு வந்துடுறான், நல்லா ஷைன் ஆகி வரான். அப்போ வந்து அந்த பெரிய இதாக இருக்க ஒரு மேனேஜிங் டைரக்டராகவே வந்துடுறான். அவன் வந்து ஒரு எம்டியோட ஒரு பார்ட்னர் ஷேரிங் வர வரைக்கும் அவன் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு முதலாளியாக, பார்ட்னர்ஷிப்பை ஒரு முதலாளியாக ஆயிடுறான். அவன் வந்து இவ்வளோ யங் ஏஜில் அதான் ஆண்டவரை பற்றி கொள்ளும்போது இல்லாத வழியே இல்லாத இடத்துல வழிகளை உண்டாக்குகிற தேவன். அப்போ கர்த்தரோட கிருபை இப்படி நடக்குது. அப்போ கர்த்தரோட கிருபை நம்பியிருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸாக வாழ முடியும், சக்ஸஸாக பிரகாசிக்க முடியும். ஆண்டவராக தான் அந்த பையனுக்கு வாழ்க்கையில் அப்படி நடந்தது. கர்த்தரோட கிருபை. என்ன பிள்ளைங்களா, நம்மளும் கர்த்தர் கிருபை மேலே நம்பிக்கை வச்சு கர்த்தர் கிருபையே நாம் பற்றி கொண்டிருக்கும்போது அந்த கிருபையே நம்மளை நடத்துவார், அவரே நடத்துவார். நமக்கு என்ன போராட்டங்கள், இழப்புகள், நிந்தைகள், நெருக்கங்கள் என்ன வந்தாலும் அதை பார்த்து நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம வந்து வாழ்க்கையில் அப்படியே அப்செட் ஆயிடக்கூடாது. கர்த்தர் எல்லாத்துக்கும் ஏற்ற வழியை உண்டு பண்ணுவார். ஒரு வழியை அடைத்தால் ஏழு வழிகளை திறக்கிற தேவன். அந்த அந்த பர்சனுக்கு பாருங்க, அது வந்து அவன் படிப்பில் ஃபெயில் ஆனான். ஆனால் நமக்கு வந்து படிப்பு முக்கிய விட லாங்குவேஜ், நாலேஜ், நாலேஜை தருகிறது தேவன். அவர் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ல ஆண்டவரே நம்மளுக்கு ஒரு ஸ்கில் பவர் கெப்பாசிட்டி கொடுப்பாரு. ஒரு சுயதொழில் எடுத்தாலும் நீங்கள் முதலாளி ஆவீங்க. ஒரு இது ஒரு கம்பெனினாலும் நீங்கள் பெருசாக சைன் பண்ணி மேனேஜிங் டைரக்டராக ஆகிறதுக்கு கூட ஆண்டவரால் முடியும். ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தரோட கிருபையை நீங்கள் பற்றி கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் நம்மளோட வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஜெயமாய் நடத்துவார். என்ன பிள்ளைங்களா, நீங்கள் அதன்படி செய்யுங்க. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். அதுதான் நம்ம பரிசுத்த வேதாகமத்திலே நம்ம பார்க்குறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பார்க்குறோம். கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது. காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். கிருபையும் சத்தியமும் நம்மளை விட்டு என்றைக்குமே விலகாம நம்ம கூட இருக்கும்படியாக நாம் எப்பவுமே அந்த கிருபையை சார்ந்து கொள்ளணும். ஆண்டவர் நமக்கு தகுதி இல்லாதவங்களுக்கு, தகுதி அடையிற முடியாதவனுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு அழகான கிஃப்ட் தான் இந்த கிருபை. என்ன சில்ட்ரன், நீங்கள் இந்த கிருபையை, ஆண்டவருடைய கிருபையை நம்பி கர்த்தரை பற்றி கொண்டு அனுதினமும் வேதத்தை வாசித்து அனுதினமும் ஜெபம் பண்ணி அந்த வேதத்தின்படி நடக்க வேண்டும் என்று வாஞ்சியோடு நீங்கள் வந்து அதற்கு முயற்சி பண்ணும்போது ஆவியானவர் ஆண்டவரே நமக்கு கிருபைகளை தந்து நம்மளை நடத்துவார், நம்மளை பிரகாசிக்க பண்ணுவார். என்ன சில்ட்ரன், நீங்கள் அதைப்படி ஃபாலோ பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் ஒவ்வொரு ஆசீர்வதிப்பார். க அதான் நம்ம வேதத்தில் பார்க்குறோம், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்றி முப்பத்தாறு வசனம் ஒன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். என்ன சில்ட்ரன், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.